நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த பிரபஞ்சமானது மிகுந்த அன்போடும் கருணையோடும் இருப்பது. ஒரு விதிக்குட்பட்டு ஒரு பிரின்சிபலோட, அதாவது அதுக்குன்னு ஒரு ஆர்டர் இருக்கு. அந்த ஆர்டரை புரிந்து கொண்டு, அந்த பிரின்சிபலை புரிந்து கொண்டு, அந்த ஒழுக்க நியதியை புரிந்து கொண்டால் நம்முடைய வாழ்வு சிறந்ததாக இருக்கும் என்பது நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்த ஒரு வாழ்வியல் முறை. அதை புரிந்து கொள்ளாதனால தான் இவ்வளோ பெரிய துன்பங்களும் பெரிய இன்னல்களும் சிக்கல்களும் உருவாகி கொண்டிருக்கிறது. மிக தெளிவாக நம்முடைய முன்னோர்கள் எவன் ஒருவன் தன்னை நோக்கி பயணப்பட்டு தன்னை தன்னில் இருந்து தன் உணர்வு பெற்றிருக்கிறானோ அவனுக்கு துன்பம் இல்லைன்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பார்க்கும்பொழுது நமக்கு ஒவ்வொரு நாளும் இந்த பிரபஞ்சம் நமக்கு ஒரு அறிவுறுத்தல்களையும் ஒவ்வொரு க்ஷணமும் நம்முடைய இயக்கத்தையும் நடத்தி கொண்டிருக்கிறது. ஏதோ ஆன்மீகம் என்பது, ஸ்பிரிச்சுவாலிட்டி என்பது திடீர்னு போய் உட்காந்து நான் வந்து ஸ்பிரிச்சுவலாக மாறுறேன், ஆன்மீகவாதியாக மாறலாம் கிடையாது. எப்போ எல்லாரும் அந்த நிலையில் தான் இருக்கிறாங்க. உணர்ந்தவர்கள் அது முற்றிலும் என் கைக்கு அப்பாற்பட்டு இருக்கிறது, என்னோட வாழ்வு என்னுடைய கையில் இல்லை என்பதை உணர்ந்து அதனுடைய ஓட்டத்திலே சென்று மகிழ்ச்சியாக தன்னுடைய வாழ்வின் நோக்கத்தை தெரிந்து கொண்டு நிறைவாக வாழ்வை இந்த வாழ்வை முடித்து கொண்டு அடுத்த நிலையை எழுதுகிறார்கள். இதுதான் ஒட்டுமொத்த ஞானம் என்பது. எதை இலக்காக வைக்கிறோமோ, எதை நம்ம சூஸ் பண்ணுறோமோ அது நமக்கு நடக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம தொடர்ச்சியாக நம்முடைய தளத்தில் நம்மோடு பயணிப்பவர்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் சில விஷயங்களை சொல்லி வருகிறோம். அதன் விளைவாக நிறைய மாற்றங்கள் மக்களுக்கு ஏற்பட்டு இருப்பதை பார்க்கிறோம். அதுபோல இந்த பிரபஞ்சத்தில் இந்த ஓட்டம் என்பது இந்த உலகத்தில் இந்த உயிர் வாழ்வதற்கான பிராண ஓட்டம், இல்லாட்டி வாசி ஓட்டம், இல்லாட்டி சரகலை அப்படின்னு சொல்லக்கூடியது ஒவ்வொரு 6 மாதத்திற்கு, தமிழ் அதாவது மாதங்களில் 6 மாதத்திற்கு மாறிக்கொண்டே இருக்கிறது. ஒன்று பார்த்தீங்கன்னா உத்தர அயனம், ரெண்டாவது தட்சிண அயனம் அப்படின்றாங்க. உத்தர அப்படின்னா ஒன்றும் பெருசாக திங்க் பண்ணல, வடக்கு முகமாக சூரியனுடைய ஓட்டம், அது வந்து உத்தராயணம். அது எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா தை 1லேருந்து ஆடி 1 ஸ்டார்ட் ஆகிற வரைக்கும், அது ஆடி ஸ்டார்ட் ஆகிற வரைக்கும் உத்தராயணம். அதாவது வடக்கு முகமாக வடக்கு நோக்கி பயணப்படுறது. சூரியன் வடக்கு நோக்கி பயணப்படுறது, அது வடக்கு புண்ணிய காலம் சொல்லுவாங்க. தட்சிணாயனம் அப்படின்னா தெற்கு நோக்கி பயணம். ஆடி 1லேருந்து தை 1 ஸ்டார்ட் ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி ஒரு வட்டம். இதில் உத்தராயணத்தில் நமக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் எல்லா வெளிச்சமான இயக்கங்கள், பயிரிடுறது தான் முதல்ல முக்கியம். அதாவது விவசாயம் பண்ணுறது, கட்டடம் கட்டுறது, வீடு புகுறது, கல்யாணம் பண்ணுறது போன்ற விஷயங்கள்லாம் அவங்க பண்ணுவாங்க. உலகியல் சார்ந்த விஷயங்கள், வாழ்வுக்கு தேவையான விஷயங்கள் அப்படின்னு. தட்சிணாயனம்ன்றது வந்து ஒரு வகை ஒரு உத்தராயணம் வந்து பகல்னா தட்சிணாயனம் இரவு. அதாவது கருமை நிறமாக, இருள் நிலையாக, இல்லாட்டி ஒரு மாதிரி மந்த நிலையாக இருக்குது. அந்த டைமில் என்ன பண்ணணும்னா இறை வழிபாடுகள் நிறைய பண்ணணும். இது வந்து உலகியலுக்காகவும் அது வந்து உள்யியலுக்காகவும், இது ரெண்டு விஷயங்கள் தட்சிணாயன காலத்தில். அதனால தான் பண்டிகைகள், குலதெய்வ வழிபாடு, அப்புறம் அம்மன் வழிபாடு, தியானம் போன்ற விஷயங்கள்லாம் நம்ம மையப்படுத்தியிருப்போம். ஏன்னா அது வந்து அந்த உடல் குளிராக இருக்கும்போது தியானத்துக்கான விஷயங்கள் நல்லா நடக்கும் அப்படின்றதுனால அப்படி வச்சுருக்காங்க. ரெண்டும் இது நல்லது அது கெட்டதுன்னெலாம் கிடையாது, ரெண்டுமே ஒன்று தான். அப்போது இப்போ நம்ம வருகின்ற 14.1.2025 செவ்வாய்க்கிழமை காலை செவ்வாய் காலை 6:39 அந்த டைமில் வந்து சூரியன் மகரத்துக்கு உள்ளே வருது. அதாவது உத்தராயண காலத்தை துவக்குகிறது. இதில் என்னன்னா நம்ம சொன்ன மாதிரி மிக தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும்னா, சிம்பிளாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த உத்தராயண காலத்தில் எல்லாமே சூடாக இருக்கும். சூரியன் வந்து உச்சத்தில் இருக்கும். சூரியன் வந்து உடம்பு வந்து ஹீட் ஆகிட்டே இருக்கும். அந்த டைமில் அந்த மாதத்தை துவங்கும் போது நம்ம இந்த வாசின்னு சொல்லக்கூடிய சர ஓட்டத்தை நாம் வந்து குளிர்ச்சியாக வைத்து கொண்டால், அதாவது இந்த இடத்துல ஒரு சின்ன புரிதல் உங்களுக்கு என்ன தேவைப்படும்னா, இந்த வாசி, பிராணன், உயிராற்றல் இல்லக்கூடிய சரகலை, இது எல்லாமே இந்த காற்று என்பது மூச்சை, அதாவது மூக்கை தொடும் பொழுது ஒரு உயிருள்ள மனிதன் அந்த மூச்சை சுவாசிக்கும் போது அது அந்த காற்று என்பது வாசியாகவும் பிராணனாகவும் உயிராற்றலாகவும் உயிராகவும் இருக்குது. அது காற்று வெளியே இருக்கிறவங்களும் காற்று. இந்த மனிதன் உட்கொள்ளும் போது, அதாவது அதை ஈர்க்கும் பொழுது அதனுடைய தன்மை மாறுது. உயிர் முக்கியம். அப்போது இடது பக்கம் சுவாசம், மூக்கில் இடது பக்கம் துவாரமாக போனால் இடகலைன்னு சொல்கிறாங்க. அம்மாவுடைய தன்மை அதிகமாக இருக்கும், சந்திரனுடைய தன்மை அதிகமாக இருக்கும். வலது பக்கம் இருக்கிறது சூரியன், சூரிய கலைன்னு அப்பாவோட தன்மை அதிகமாக இருக்கும் எப்படின்னு சொல்கிறாங்க. அது நிறைய விரிவாக விஷயங்கள் நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் அதை வெளியே பார்த்துங்க. நமக்கு பாயிண்ட் என்னன்னா, நடுவில் ரெண்டு அம்மா அப்பாவுடைய தன்மைகளில் அற்ற நிலை நடுநாடி, சுழுமுனை நாடின்றது பிரபஞ்ச ஆட்டம். இது ரெண்டும் இல்லாத தன்மை இந்த ஓட்டம். அதுதான் வந்து அந்த டைமில் எது நினைச்சாலும் நடக்கும்னுவாங்க. அப்போது இதில் மிக முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்த 14.1.2025 காலை செவ்வாய்க்கிழமை நம்ம ஒரு 2 மணி நேரம் என்ன பண்ண போகிறோம்னா, நம்மளுடைய ஓட்டம், மூச்சு காற்றை அந்த வாசி ஓட்டத்தை இடது பக்கமாக வைத்துக்கொள்ள போகிறோம். அதுக்கு என்ன ப்ராக்டிஸ் பண்ணலாம், காலைல எழுந்திரிச்சு ஒரு 6 மணிக்கெல்லாம் தயாராகிடுங்க. எழுந்திரிச்சு காலை கடன்லாம் முடித்து விட்டு எதுவுமே கூடுமான வரைக்கும் எதுவும் சாப்பிடாம நம்ம உட்காந்துருந்தீங்கன்னா, உட்கார்ந்த நிலையில், அமர்ந்த நிலையில் நம்ம மூச்சை வந்து இடது பக்கமாக ஓடுவதை கவனிச்சுட்டே வாங்க. சரி, ஓட்ட முடியல, தெரியல சார் அப்படின்னா, வலது பக்கம் மூக்கு துவாரத்தை சின்ன பஞ்சால, கம்ஃபர்டபுளான பஞ்சால, சரியான பஞ்சால வச்சு அந்த துவாரத்தை அடைத்து விட்டு கவனம் வந்து முழுவதுமாக நமக்கு இதில் இருக்கணும், இடது பக்கமாகவே இருக்கணும். அப்போ என்ன ஆகும்னா, இந்த ஓட்டம் இந்த 6 மாத காலத்துக்கு இந்த உடலை தயார் செய்கிறோம். சூடாக போது உஷ்ணமான காலம், நிறைய மாற்றங்கள் உடல், மனம், உயிர், சமூக, நேச்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய இயற்கை, பொருளாதார மாற்றங்கள் மிகப்பெரிய அளவில் நிகழப்போகுது. அதில் வந்து அதிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்து கொள்வதற்கான ஒரு கலை இது. அப்போ 2 மணி நேரம் தொடர்ச்சியாக அதை அடைத்து விட்டு கூடுமானவருக்கு நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ விஷயங்கள் பண்ணுறோம். இந்த 2 மணி நேரம் உட்கார முடியுமா சாருன்னெலாம் கேட்டோன்னா, நம்ம வந்து பின்னாடி நிறைய விஷயத்துக்கு போய் உட்கார வேண்டிய சூழ்நிலை ஆகிடும். நம்முடைய உடலுக்காகவும், நம்முடைய மனதிற்காகவும், நம்முடைய குடும்பத்திற்காகவும், நம்முடைய வாழ்க்கை ஆன்மீக அது அக உணர்வுக்காகவும், நாம் வந்த வேலையை பார்ப்பதற்காகவும் இதை பண்ணோம்னா மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ்வதை பார்ப்போம். அப்போ இடது பக்கமாகவே போயிட்டு இருக்கணும். இடது பக்கமாக சப்போஸ் இல்லை சார் என்ன உட்கார முடியல அப்படின்னா படுத்துக்கொள்ளலாம். படுத்துக்கொள்ளும் போது வலது புறமாக திரும்பி, அதாவது வலது கை கீழவும் இடது கை மேலவும் இருக்கிற மாதிரி வச்சிங்கன்னா, திரும்பி படுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இடது ஓட்டம் ஓட ஆரம்பிச்சிடும். புரிஞ்சுதுங்களா? வலது கை கீழும் ஹார்ட் வந்து சைடு வந்து ஒரு கிழிச்சு, அதாவது சைடு வைஸாக படுக்கணும். அப்படி படுக்கும் பொழுது கீழே வந்து வலது கை இருக்கணும், மேலே வந்து இடது கை இருக்கணும். ஒரு கிழிச்சு படுக்கும்போது, அதாவது சாஞ்சி படுக்கும்போது அப்படி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓடிக்கிட்டே இருக்கும். 2 மணி நேரம் கவனிச்சுட்டே இருங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் இந்த 6 மாதத்தில் என்னென்ன பண்ணணுன்றத ஒரு இந்த பதிவு பார்த்து முன்னாடியே குறித்து வச்சுக்கொள்ளுங்க. அந்த எண்ணத்தை மட்டும் பிரதிபலித்துக்கிட்டே வாங்க. ரெமெடி என்ன போடுறதுன்னா flower remedy, red chestnut, cherry plum, sweet chestnut. இந்த ரெமெடியை துவங்கினவுடனே ஒரு தடவை, அதுக்கப்புறம் நடுவில் ஒரு தடவை, முடியும் போது ஒரு தடவை போட்டுட்டு முடித்த உடனே வில்லோவும் ஹாலியும் போடுறோம் அன்னைக்கு நாள் முழுவதும். நல்லா கவனிச்சிங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் இந்த ரெமெடியோடு சேர்ந்து நம்ம வந்து இந்த வாசி ஓட்டம் பண்ணுறது வந்து மிகப்பெரிய மாற்றத்தை நிறைய பேருக்கு நம்ம குழுவில் இருக்கவங்களுக்கு நடந்திருக்கு. எல்லாருக்கும் இந்த பதிவை வந்து சொல்லுங்க, நம்ம குடும்பத்தாருக்கு, நண்பருக்கு, உறவினர்களுக்கு எல்லாம். ரெமெடி சுவாசம் இடது பக்கமாக இருக்க வேண்டும். வலது மூக்கு துவாரத்தை அடைத்து விட்டு இடது பக்கமாக அப்படியே கவனிச்சுட்டு ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்துங்க. லூஸான ட்ரெஸ் போட்டுக்குங்க, இயல்பாக உட்காந்துங்க, யார் கூடயும் பேசாதீங்க. அதுக்கப்புறம் red chestnut, cherry plum, sweet chestnut இந்த ரெமெடி, அந்த ப்ராசஸ் அந்த 2 மணி நேரம் காலத்தில் 2 மணி நேரம் உட்காருங்க. 2 மணி நேரம் காலத்தில் ஃபுல்லாக பண்ணிவிடுங்க. பண்ணிட்ட பிறகு முடித்த உடனே, முடித்து அந்த இது எடுத்த உடனே ஹாலியும் வில்லோவும் ரெமெடி அந்த நாள் முழுவதும், இன்றைக்கு நாள் முழுவதும் ஒரு 3 தடவை எடுங்க. முடித்த பிறகு 3 தடவை எடுத்துட்டு விட்டுருங்க. இந்த ப்ராசஸில் என்ன நினைக்கலாம் அப்படின்னா, இந்த சமூகம், இந்த உலகம் மலர்ச்சியாகவும் தன்னை நோக்கியும் பயணப்பட வேண்டும் என்று நினைத்து கொள்ளுங்கள். பிரபஞ்சத்தில் மலர் அறிவு, இந்த உலகத்தில் மலர் அறிவானது இந்த உலகம் முழுவதும் பரவி எல்லாருக்கும் அன்பும் அமைதியும் ஆனந்தமும் பரம ஆனந்தம் பெறுவார்கள் என்று பெற்றிருக்கிறார்கள்னு நினச்சிக்கோங்க. நடந்து முடிச்சுட்டா நினச்சிக்கோங்க. இந்த உலகம் முழுவதும் அமைதி நிலவுகிறது, தன்னை நோக்கி மனிதன் திரும்பி விட்டான் என்ற நிலையில் ஆழ்ந்து சிந்திச்சு விட்டுருங்க. அது ஒன்று. உங்களுக்கு என்ன தேவை என்பதை 6 மாத காலத்தில் அதை நீங்கள் சரியான முறையில் வடிவம் கொடுத்து, அக வடிவம், அதாவது காட்சிப்படுத்தி, இல்லாட்டி சொற்களால் நீங்கள் அதை ஒரு வாசகமாக வச்சுக்கிட்டு இல்லாட்டி காட்சிப்படுத்தி ரெண்டுமும் பண்ணலாம். வாசகமாக வைத்துக்கொண்டு காட்சிப்படுத்தி நினச்சிட்டு அப்படியே விட்டுருங்க. அதாவது தை பிறந்தால் வழி பிறக்கும்ன்றது என்னென்னா, தை மாதத்தில் வெளிச்சம் அதிகமாக இருப்பதால் வழி ஈஸியாக தெரியும். அதனால தான் வழி பிறக்கும்னு சொல்லியிருக்காங்க. நிஜமாவே உண்மையாகவே நமக்கு இது நம்மளுடைய வாழ்வியல் பூர்த்தி செய்துவிட்டு நமக்கு நம்ம உள்முகமாக பயணப்படுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடியது, உடலில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது. மிக குறிப்பாக வருங்காலம் என்பது மிகப்பெரிய இயற்கை மாற்றங்கள் நிகழ்த்தக்கூடியதாக இருக்கிறது. அதை ஒட்டி நீங்கள் சிந்தித்து இந்த 2 மணி நேரத்தை நல்லா பயன்படுத்திட்டீங்கன்னா ரொம்ப அற்புதமான மாற்றத்தை நிகழ்த்தும். நீங்கள் பக்கத்தில் ஸ்வீட் வச்சுக்கலாம், ஸ்வீட்டுன்னா சர்க்கரை வச்சுக்கலாம், இல்லாட்டி தண்ணி குடிச்சிக்கலாம். அந்த டைமில் குடிச்சிங்கன்னா இயல்பாகவே உடல் வந்து குளிர்ச்சி ஏற்படும். உங்களுக்கு எல்லா வகையிலும் உடல், மனம், ஆன்மா சார்ந்த மேன்மை ஏற்படும். இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதை பயன்படுத்தி மிக மிக அருமையான நம்ம வாழ்க்கையை, நம்ம கொடுத்த அற்புதமான இந்த உடலையும் இந்த வாழ்வையும் நன்றியுணர்வோடு நம்ம பார்த்து நம்ம வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு மற்றவர்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கான ஒரு தை திருநாளாக இது இருக்க வேண்டும் என்பது நம்முடைய வேண்டுகோள், நம்முடைய எண்ணம். அதனால் எல்லாரும் இதை பயன்படுத்தி எல்லா வகையிலும் செழுமையான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று உறுதி எடுத்துக்கொள்ளுங்கள். வெளி மாநிலங்களில், வெளிநாடுகளில் உள்ள நம்முடைய நண்பர்கள் அந்தந்த நாட்டில் மாநிலத்தில் உள்ள சூரிய உதயத்தை மையமாக வைத்து 2 மணி நேரம் செய்து கொள்ளலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் அவரவர்கள் காலையில் எழுந்திரிச்சோடனே 14ஆம் தேதி சூரிய உதயம் கேலண்டரில் கூட பார்த்துங்க, 6:39 காலை. அதிலிருந்து ஒரு 2 மணி நேரம் நம்மளோட சுவாசத்தை இடது புறமாக இருப்பதாக வைத்துக்கொள்ள வேண்டும். நான் முன்னாடியே சொல்லியிருக்க பிறகு வலது நாசியில் பஞ்சை அடைச்சிட்டு இதை இடது புறமாக ஓடுவதை நம்ம வச்சுக்கிட்டு அந்த ரெமடியும் சாப்பிட்டு நம்ம பயன்படுத்திக்கணும். அதேமாதிரி மற்ற நாடுகளில் மற்ற மாநிலங்களில் இருப்பவர்கள் அவரவர்கள் அந்த கூகுள் டைமில் பார்த்தீங்கன்னா சூரிய உதயம் போட்டிருப்பாங்க. அந்த சூரிய உதயத்தை கணக்கில் கொண்டு அவர்கள் அந்த டைம்லேருந்து, அதாவது சூரிய உதய டைம்லேருந்து ஒரு 2 மணி நேரம் சுவாசத்தை இடதுபுறமாக வைத்து கொண்டு அந்த பயிற்சியை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் இனிய தை பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள்.